ஓனர் நம்பர் கொடுங்க.
என் பேரை சொல்லி உணவகம் நடத்தக்கூடியவர்கள்.
மச்சான் நம்பர்
உன் பிள்ளைங்க ஒரு பிள்ளைய
அவர் வழி விடுங்க கொஞ்சம். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தஞ்சு
நாலு பேர் நிற்கிறீங்க, மூன்று குணங்களோடு நிற்கிறீங்க.
யாரையும் நீங்கள் நம்பர்
அதை ரெண்டு ஒரு முறை முழுமையா காலில் விழுந்து வாங்க பார்ப்போம்.
முப்பத்தொம்பது பத்து வரும்ல.
இந்தாக்கு பத்துட்டியா
ஓ ஜீரோ இங்கே இருக்கு.
என்னாச்சு?
ஆ தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு
நான் தான் போனேன், எதுக்கு நீ பின்னாடி வர?
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி இருபத்தஞ்சு
ஆள் இருபத்தஞ்சு
உட்காருங்க.
தொண்ணூத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தொம்போது
இருபத்தொன்பது
முப்பத்தொம்பது
உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்.
ம்
ஒரு காலத்துல என்னை நீங்க பார்க்க வரும் பொழுது வாழவா வேண்டாமாங்கிற கேள்வியோடு தான் என்னைய பார்க்க வரணும்.
போனது
உண்மையா இல்லையா?
என்ன பேசி?
ஆனா படிப்படியா தேத்தி இப்போ நிறைய பேர்களை பராமரித்து உங்க குடும்பங்களை நீங்களே காப்பாற்றக்கூடிய ஒரு வருமானத்துக்குரிய சக்தியை நான் கொடுத்துட்டேன்.
இப்பவே கேட்டுக்கிட்டுமா? வேண்டாம்.
இன்னைக்கு பெருமையோட ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பிள்ளைகளுடைய வீட்டுல பொருளாதாரத்தாலும் மனதாலும் உள்மன குழப்பம் இருக்கும்.
வர காட்டிடுங்க. ஆறு கரெக்டாக
ஆ, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
உண்மையா இல்லையா?
அவரே பேசுறேன்.
அந்த குழப்பத்தை தீர்த்து தந்துடுறேன்.
நீங்க பேசுறீங்க.
அண்ணா, இப்போ
இன்னும் நிறைந்த வருமானத்தையும் தந்து உங்களுக்கு ஆயுளுக்கு பங்கம் இல்லாம காப்பாற்றி தரேன். வேற என்ன வேணும்?
மாலை சாமிக்கு போட்டோம்னா யூடியூப்ல வேண்டாம், எங்க
ஒரு வார்த்தை சொன்னா அதை நீ கவனிக்கலையா? அப்போ ஆயுளுக்கு பங்கம் இல்லாமல் காப்பாத்தி தாரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உன் வீட்டுக்காரருடைய ஆரோக்கியத்தை போய் பார்த்தேன்.
அவரு பேசுங்க. நான் இங்க வந்து வேலை சமைக்க
வயிறு பக்கத்துல வலி இருக்கு போங்க,
சரி, நான் வெளியே
போடணும்னா போட முடியும் அனுப்ப மாட்டேன்.
உள்ளுக்கு சத்தம் இறையுது, கேக்குதா?
நீங்கள்
கால் இருக்கும் உள்ள தவளை கிடக்குமோ நீங்க அப்படி நினைக்கிறீங்களோ? அப்படி இல்லை. அவரை என்னைக்கு இங்க கூட்டு வருவ? அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை இருக்கு அப்படின்னு ஒரு உத்தரவுல வந்து அதுல ஆயுளுக்கு பங்கம் இல்லாம நான் காப்பாத்தி தரேன். புரியுதா? நீங்க பயப்படுறது மாதிரி ஒரு சின்ன பயம் உள்ளத்துல இருக்கு. லிவர் சம்பந்தமா கொஞ்சம் மனக்குழப்பம் தோன்றுது உள்ளத்துல. புரியுதா? அதுல எந்த பாதிப்பும் இல்லை. வீண் கற்பனை தேவையில்லை. வெற்றியாகி தரேன், உயிர் கண்டம் இல்லாம ஆகித்தாரேன். பூவும் பொட்டுமா.
நீங்கள்
வேற என்னப்பா வேணும்?
நான் தான் முதல்ல விவரமா சொல்லிட்டேனே, உண்மன குழப்பத்தோட குடும்பம் நடந்துகிட்டு இருக்கும், தெளிவில்லாம இருக்கும்னு சொல்லிட்டேன். நீ இன்னொரு மூணு மாதம் பொறுமையா இருந்து என்னைய பார்க்கலாம், அதுல ஒரு சரியா இருக்காரு.
எங்க
சரியா? மூன்று மாதம் பொறுமையா இருக்கணும். நீ எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சு மனசுக்குள்ளேயே அடக்கி அடக்கி தான் போய்கிட்டு இருக்க. பேசிட்டா குடும்பத்துக்கு சுமையாக நம்ம மாறிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அவன் மனசை அடக்கி தரேன், பிரச்சனை இல்லாம ஆக்கித்தாரேன். நல்லா கால் வந்துவாங்க, வெற்றி உண்டு. நீங்க கால் வந்துவாங்க. இந்த மலர்களை கொடுன்னு சொல்லியிருக்காரு, கொடுத்துருவோம். பாப்பா முடியும். நிறைந்த வருமானமும் வியாபாரமும் வெற்றியாக நடக்கும். இந்த மலர்களை பேணி வச்சுக்கணும், கனியவும் பேணி வச்சுக்கணும். வருமானம் வந்து கொண்டே இருக்கும், ஆரோக்கியம் பெருகிட்டே இருக்கும். உன்னுடைய உடல்நிலையை பத்தி உனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, அதுல எந்த பங்கமும் வராது, நிம்மதியா இருக்கலாம். சந்தோஷம். கருப்பசாமிக்கு நரம்பு சம்பந்தமா என்ன செய்து உட்கார சொல்லு, பொறுமையா இருக்கணும்.
அரோகரா.
படித்த பேர் ஒரு எஜுகேஷன் என்ன சார் நம்புற காலம் மங்களம் அருள்வாய் மதுரை. தெய்வனைகள் எதுவும் வைக்கல, உன் குழப்பம் தானே. மாந்திரிகத்தால எதுவுமே நடக்கல. சனி பகவானுடைய சூட்சமத்தால இந்த காது பக்கத்துல இருந்து அப்படி நரம்புல ஒரு
ஆமா
ஆமா, அவங்க தான் நேரம் அனுப்பி
சின்ன இப்படி ஒரு சுழற்சி ஏற்படும்.
ஆமா, அனுப்பி அனுப்பிடும்.
கேரள போட்டிருப்பானே ஒரு மார்க்கு இப்படி போட்டிருக்கா, போட்டிருக்கலாம் இருக்கு.
ஒவ்வொரு தான் அனுப்பிட்டு அது அப்படியே அப்படியே ஆ
அந்த மார்க் இங்க இருக்கு. அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி நேரம் இழுத்து விட்டுருமா அப்படி யாராவது சொல்லுவாங்க. அப்படி நினைக்க வேண்டாம். நம்மளுடைய மசாஜிலே இதை வந்து நேரா கொண்டு வந்துடலாம், ஒன்றும் குழப்பம் கிடையாது. ஆனா எதிர்காலத்துல கொண்டவாத சன்னி வரும் அப்படின்னு சில வைத்தியர்கள் சொல்லுவாங்க. வராத அளவுக்கு ஒரு பெரிய பயிற்சி இருக்கு, அதை வெற்றியாக்கி தாரேன். இவன் உடம்புல உஷ்ண சக்தியை கொடுத்து அந்த வாதத்தை வராம நிறுத்திட்டா போதுங்களா, கால் விட்டுருவாங்க. சரிம்மா, அவருக்கு பார்த்துக்கிறேன், நீ அவசரத்துல
ஏக்கா நீ நான் தண்ணி
வழி வந்து உட்கார் பார்ப்போம்.
நீ எங்க ஏய் இங்கே வாடா, நீ இங்கே வாடா.
கண்ண முடிஞ்சா நான் மிதிக்கிற இடத்தையும் நீ கவனிச்சுக்கணும், அந்த தொடுற இடத்தையும் கவனிக்கணும்.
அங்க கம்பி அங்கே நிற்கிற பாதி இடம் இருக்கு.
என்னைய பிரார்த்தனை பண்ணு.
வா.
செல்லப்பட்டி இங்கே எல்லாம் தெருதா இங்கே தள்ளி வச்சுக்கணும். ஆ மூணு பேரும் சொல்லுது உங்க வந்து கொஞ்சம் தள்ளி நினைக்கலாம். எல்லாம் இங்கே உள்ள பார்க்கணும். அவர் ஐயா கொஞ்சம் சரி இங்கே நின்று
எழுதிக்கலாம். அந்த வாதம் ஜன்னி இவளுக்கு வராது. நல்ல புளுவண்டா இங்கிலீஷ்ல இருந்து தமிழ்ல இருந்து அத்தனையும் பேசுவான், எந்த குறையும் இருக்காது. நிம்மதியா இருக்கலாம், புனிதமான வாழ்க்கையும் தருவாள். இந்தாம்மா. கருப்பசாமிக்கு
அரோகரா.
மூன்று முறை என்னை பார்க்க வரணும், சரியா? அப்புறம் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். யாரோ நாடி ஜோதிடம் பார்த்து வந்திருக்காங்களே, யார் கால் சொல்லலாம். மண் குடிசை வாசல் என்றார் தென்றல் வர. நீங்க புரிய வேண்டாம் அண்ணாச்சி, ஏன் கவலைப்படுறேன்?
வேண்டாம் வேண்டாம், அவங்கள உட்கார சொல்லுங்க.
அந்த அம்மா யாரு? அந்த அம்மா யாரு? சபா நீங்க பக்கத்துல ஏன் கவலைப்படுறீ? தொடாத அக்கா. ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாம் எடுத்தீங்களா? எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து நீங்க சொல்லாங்க, எடுத்தீங்களா? ஆ, முதல்ல வந்து காத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டம் சரியா இருக்குன்னு சொன்னாங்களா? புரியுதா? காத்துக்கு போகக்கூடிய ரத்தம் கொஞ்சம் குறைவா இருக்கும், உச்சி படலத்துக்கு போகக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் சரியா இல்லாமல் இருக்கும். அதனால எல்லா பக்கமும் வீக்கமும் வாதமும் இருக்கும். புரியுதா? இந்த நரம்பை சரியாக்கவும் வீக்கத்தை குணமாக்கவும் ஆயுளுக்கு கண்ட வராதுன்னு உத்தரவாயிடும். காரணம் சொல்லலாம். ஆ, விழுந்து வரலாம், தைரியமா போகலாம். கருப்பசாமிக்கு கூப்பிடு சாமியா.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு,
அரோகரா.
தொடாத.
அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சுவாமிக்கு.
ஆ தம்பி, உன் ஜாதகத்தை போய் பார்த்தியே, பத்தாம் இடத்துல யார் இருக்கா? கால் வந்துட்டு வா. சாயங்காலம் ஆயிடுது, தண்ணி போடக்கூடிய நேரம் வந்துருச்சு. படபடக்கு.
நாலு மணி நாலரை மணிக்கு ஒரு கோட்டர் அடித்தா கை கால் நடுக்கம் தீரும். உன்னை சொல்லலை, கொஞ்சம் கழிச்சு விவரத்தை புரிஞ்சுக்கிடுவே நீ. என்ன உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், மூணே முக்கால் ஆண்டுகளாக பொல்லாத கடனும் மனவேதனையும் நடக்கு. அதனால் காசி ராமேஸ்வரம் போன்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் தீர்க்கவா அல்லது கருப்பசாமி கோயிலுக்கு தீர்க்கவா, இந்த பிரச்சனைக்கு என்ன முடிவுன்னு எனக்கு தெரியணும்னு நினைச்சு என்னை கேட்டு வந்திருக்கேன். உன் கடனை தீர்த்து தொழிலை வளமாக்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வா. இந்தா வெற்றியாக்கி ஜெயிக்க வைக்கிறேன்.
நிலத்தை வித்துட்டோம் வேணாம்.
ஆமாம், இந்த மாதம் வித்துறணும், அட்வான்ஸ் வாங்கிட்டு என்னை பார்க்க வந்துடணும். அடிச்சிட்டு வா, போயிட்டு வா. எஸ். கருப்பசாமிக்கு அதே திருவண்ணாமலை மனைவி மக்களுடைய வேதனையை பற்றி கேட்க வந்தது. ஏமா இருங்க, அடிக்கடி வரையில மகனை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா?
குடும்பத்து பிரச்சனையே தீர்க்கணும் சாமி, சாமி.
ஏமா கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுமா.
ஆ ஆ குடும்பம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மகனை பற்றி கேட்க வந்திருக்கீங்களா? பையன் எங்கே இருக்கான்?
எங்களை ஒருத்தங்கிறான், வேற வேற தனியாக இருக்கிறான்.
ஏன் தனியாக இருக்கான்?
அவன் பொண்டாட்டி புள்ள பேச்சு கட்டணும்.
கட்டிக்காரன் வேட்டியை உள்ள உள்ள கட்டுங்க தாத்தா. கால் வந்துட்டு வாங்க.
இங்க சாமியை பார்த்து விடுங்க, மங்க வந்து கொடுங்க.
என்னைய கூப்பிடவே இல்லைன்னு ஒருத்தன் என்னை ஏசிக்கிட்டு இருக்கான் மனத்துக்குள்ளே. என்னை ஏதுனால உள்ளே சொல்லு கெட்டிக்கார பையன். எல்லாரும் என்னை ஏதுனா கூப்பிடுவோம்னு நினைக்காதீங்க. வாடா தம்பி, வேற என்ன விசேஷங்கள்? மனைவி மக்கள்லாம் எங்கே இருக்காங்க?
ஊரில் இருக்காங்க.
சரி, என்ன வேணும்?
கடன் நிறைய கடன் பட்டுட்டேன்.
ம், காலில் வந்துட்டு வா. கண்டுபிடிச்சாச்சுல, அப்படின்னு என்ன பிரச்சனை? எருமை மாடு வந்து நிற்கி, அந்த உண்மையை சொல்லிடுவோம், மறைக்கக்கூடாது, நம்ம சொல்லிடுவோம். வா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உங்கள் ஊர் எல்லைக்குள்ளே நுழைஞ்ச உடனே பழைய கோயிலாக இருக்கு ஒன்று. அது என்ன கோயில்ப்பா?
சிவன் கோயில்
ஆமாம், சீர்திருத்தவே இல்லையே.
பூஜை ரூம் இப்போதாங்க ரெடி பண்ணி
ம், ஆமாம், அதே ஒன்று. அது மட்டும் இல்லாமல் கடை தெருவுக்கு போனேன், ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்குது.
ஓகே.
ஆமாம், அந்தால வலது புறத்துக்கு திரும்பி பார்த்தேன், அனாதையாக ஒரு பிள்ளையார் உட்காந்துருக்காரு. கால் வந்துட்டு வா. உண்மையை புரிந்து கொள் மகனே, உன் வீட்டு வாசல்ல எரும மாடு வந்து நிற்கிது.
சைலண்டா போடுங்கண்ணே.
செல்லலாம் உடச்சி துறப்படுங்கப்பா. எரும மாடு வந்து நிற்கி. ஏன்பா எரும மாடு வந்து நிற்க ஏம்னு கேட்டேன். ஏமகால தூதன் இந்த வீட்டுக்கு குறி வைத்திருக்கிறான். மரணத்துக்கு ஒப்பான மனநிலைகளும் வேதனையும் அடைந்து வந்திருக்கிறாய். வாழவா வேண்டாமாங்கிற ஒரு முடிவோடு தான் என்னையை பார்க்க வந்திருக்க. உண்மையா? அதனால் அந்த கடன்களையும் தீர்த்து தாரேன். உள்மன குழப்பம், வீட்டுக்குள்ளே அமைதி இல்லாமல் உறங்காமல் கிடந்து தவிக்கிற, புத்தி சுவாதீனமான மாதிரி குழப்புற, இதையெல்லாம் சரியாக்கி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா.
வாப்பா, உனக்கு பணம் தந்தா போதுமாடா? இந்தா, எவ்வளோ வேணும்? ஒரு முப்பது லட்சம் தாரேன். உன் கடனை தீர்த்துக்கா, தொழில் ஆரம்பிச்சுக்கலாம், வெற்றியாக இருப்ப மகனே, கவலை இல்லாமல் இன்னையிலிருந்து தைரியமாக இருப்போம். கருப்பசாமிக்கு பேரையூர்.
நீங்க போய் உட்காருங்க.
நமக்கு நாளைக்கு நைட்டு ஆறு மணி வரை உத்தரவு இருக்குது. உத்தரவு இன்னைக்கேவா முடியுது?
பின்னாடி தள்ளி உட்காருங்க. அதில் பக்கத்துல உட்காந்துக்கோங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அண்ணன் நினைக்காரு, எப்படி பேசி சமாளிக்காரு பாரு அப்படின்னு நினைக்கிற, அப்படிதானே? இந்த சபையவே அவன் அப்படி அடக்கி வச்சிருக்காரு அப்படி நினைக்கிறல. நல்ல விவரம்னு. அந்த காலத்தில் நசீலபுரம்னு சொல்லி ஒரு ஊர் இருந்துச்சு. என்ன ஊர்? நசீலபுரம். சோழ சாம்ராஜ்யத்தில் உள்ள ஒரு ஊர். ஒரு மகாராஜா, அந்த மகாராஜாவுடைய மனைவிட்ட ஒரு வேலைக்காரன் பழக்கம். வீட்டில் அவர் வந்து ஒரு நாய் வளர்த்துக்கிட்டு இருந்தார். மகாராஜா வீட்டு நாய்னா எப்படி இருக்கும்? குதிரை மாதிரி இருக்காதா? அந்த வேலைக்காரன் வந்த பொழுது நடுராத்திரியில் அந்த நாய் குலைக்கலை, அந்த நாய் குலைக்கலை, சத்தம் கொடுக்கலை. ஆனால் அவன் வந்துட்டு போனதை ராஜா பார்த்துக்கிட்டார். அன்னையிலேருந்து ராணிட்ட அவர் பேசலை. அப்போ என்ன செய்வார்னா, அந்த நாயை உன்னை நான் வளர்த்து ஒரு சத்தம் கொடுத்துருப்பேன, நான் எந்திரிச்சிருப்பேனே, நான் போட்ட சாப்பாட்டுக்கு சத்தம் கொடுக்காம சவாப்பா தூங்கிட்டியே நாயை அப்படின்னு சவுக்கி எடுத்து நாலு இழுப்பு இழுத்துட்டு அதில் கட்டி போட்டுருவார். அந்தாலும் அரண்மனைக்கு போவார், ரெண்டாம் தரம் வருவார். சாப்பிட்றதுக்கு முன்னால் நாயை கொண்டு வந்து நாலு இழுப்பு இழுப்பார். அது நல்ல சத்தமாக சத்தம் கொடுப்பியா அப்படின்னு சொல்லி இழுத்து வந்தோன்னா அதனால் ரெண்டாம் தரம் என்ன கட்டி போட்டு அதில் சாப்பிட்டு தூங்கிடுவார். அதனால் அரண்மனைக்கு மாலையில் உலா போவதுக்கு முன்னால் நாயை கூப்பிடுவார், நாலு குடுப்பு கொடுப்பாரு. இப்படியும் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. கடைசியில் ஒருத்தன் கேட்டான், என்ன ராஜாவே நீங்கள் இந்த நாயை எப்படி அடிக்கல, அது ஏன் அப்படின்னு கேட்டான். அது ஒரு நன்றி கெட்ட நாய், அதுக்கு எவ்வளோ சாப்பாடு போட்டிருக்கேன், எவ்வளோ மரியாதையான வாழ வச்சுருக்கேன், அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது என் வீட்டுக்கு ஒரு களவாணி பைய வந்ததை காட்டி கொடுக்காம சத்தம் போடாமல் ஊமை கணக்கு இருந்துருச்சு. நாலு இழுப்பு இழுத்தா சத்தம் கொடுக்கலாம், இது என்னைக்கு அது ஞாபகத்தில் இருக்கணும், அதான் கொடுத்தோம்னா. அதை மாதிரி உன் வீட்டுக்காரன் ஒரு நன்றி கெட்டு போய் வேதனை அடைந்து உன்னை ஒவ்வொரு பொழுதும் சவுக்கார அடித்த மாதிரி அடி அடின்னு அடிக்கான். உண்மையா இல்லையா? அவன் செய்யக்கூடிய தப்புக்கு ஆரம்பத்தில் நீ சத்தம் கொடுத்துருப்பன்னா இந்த விஷயம் வளர்ந்துருக்காது. உண்மையா இல்லையா? ஆனால் நீ அன்னைக்கு ஊமை போல இருந்துக்கிட்டு நம்மளே ஒரு இடத்த கடந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், நம்ம இந்த மனிதர்கிட்ட பேசி எதுக்கு வினையை இழுப்பான்னு நினச்சி நீ அடங்கி இருக்க போய் மீண்டும் மீண்டும் இன்னைக்கு உன்னை துன்பப்படுத்தி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கான். அவன் மனசை பக்குவப்படுத்தணும், உன் வாழ்க்கையை நல்லாக்கணும், உனக்கு கடன் இல்லாமல் வாழ வச்சு தரணும். வேற என்ன வேணும்?
கழுத்துல கரை
கண்ணை மூடிட்டு வா, காலில் விழுந்துட்டு வா. ஃப்ராடுக்கார பேர் சொல்லி ஏமாற்றி வச்சுருக்காங்க இந்த பேய் வண்டியை. சத்தம் போடாத. என்ன போய் சொல்லியிருக்காங்க தெரியுமா? இப்போ சொல்லுதான் பாரு. வா இல்லை எங்க வா. உன் வயத்துக்குள்ள மருந்து கிடக்குன்னு நான் சொன்னமுன்னு நீ ஒரு இடத்துக்கு போய் மருந்து எடுக்க போனேன்னா அந்த பொம்பளை ஊதி எடுப்பா, பத்து உருண்டை வெளியே வந்துடும். ஆனால் இவன் என்கிட்ட ஒன்றுமே கேட்கல. நான் சொன்னேன், அவன் போனான் பத்து உருண்டை எடுத்துட்டு வந்துட்டான். அவன் தீர்ந்துருச்சும்பான். அதனால் இன்னொருத்தன் சொல்லுவான், இன்னொரு நாலு உருண்டை கிடக்கும்பான். ஏன் அவனும் பிழைக்கணுமே. இப்படி உருண்டை உருண்டையாக வாய்க்குள்ள வச்சு எடுத்து எடுத்து உன் வயத்துக்குள்ள கிடந்துச்சுன்னு பொய் சொல்லி உன்னையும் ஏமாற்றி உன் மனசையும் ஏமாற்றி இருக்கிறாங்க. இதில் நீ மனதார புரிஞ்சுக்கிட்டது நம்ம உடம்புக்குள்ள உருண்டை கிடக்குடா, மருந்து கிடக்குடா, கரையிருந்து கிடக்குடா, அதனால் நமக்கு ஓயாமல் சுகமில்லாமல் வருது, மனப்போராட்டம் வருது, விரச்சம் வருதுன்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்க நீ உன் உடம்புல உருண்டை இல்லை, மையில்லை, மருந்து இல்லை. இனி என்னுடைய சக்தி உன்னை காப்பாற்றும், வெற்றி அடைவாய். இந்தா நிம்மதியாக இருப்ப. வீணா எங்கேயும் கொண்டு பணத்தை கொடுத்து ஏமாந்துடாத. போ. கர்மசாமிக்கு திருவாரூர் தேர் வருது, திரும்பி பாரடி. லே தம்பி, உனக்கு எந்த ஊருடா? ஆ வா யோக்கியன், வாடா யோக்கியன். யாருமாவன்? இன்னும் கண்ணெல்லாம் உள்ளே போயிருக்க, கிட்னியெல்லாம் போய் டெஸ்ட் பண்ணியா? ஆ பண்ணுனீங்களா? கொஞ்சம் நொல்லங்க.
பணம் செய்யறது இல்லையா?
ஆ
ஆஸ்பத்திரியில எல்லா ஆஸ்பத்திரியிலும் காமிச்சிட்டேன்.
கால் வந்துட்டு வா.
சத்தம் போடாம இருக்கணும்.
உங்களுக்கு திருவாரூர் இல்லையே? எந்த இடம் திருவாரூரில்?
வடூர் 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 வடூர்.
நடுவில் இருக்கார் இவர். நடுநாயகம். வா. இவனுடைய உடல்நிலையை காப்பாற்றி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கை கால் நடுக்கம் கொடுக்கும் தம்பிக்கு.
சத்தம் போடாதீங்க.
பேய் அடித்தது மாதிரி பயப்படுவான், கிடுகிடு கிடுகிடு கிடுகிடுன்னு. யார்கிட்டையும் முகம் கொடுத்து நேரம் நின்று பேசாது இந்த பேய் உள்ள. ஏன் யோக்கியமா கிடையாது. அப்படி பேசக்கூடிய அளவுக்கு நமக்கு ரைட் இல்லை அப்படி இவெல்லாம் நினச்சிக்கிட்டு தான். தம்பிகிட்ட வேறு என்ன பழக்கமெல்லாம் உண்டு?
யாராவது சிகரெட் அடிப்பேன்.
வேற
இந்த ரெண்டு பழக்கம் மட்டும்
ரெண்டு பழக்கம் என்னெல்லாம்?
தான். ஒன்று தண்ணி அடித்தேன், அது நிப்பாட்டி
ம் சிகரெட்டை தண்ணி அடிப்போம்னு சொல்லிடக்கூடாதான். சிகரெட் அடிப்பேன். சிகரெட் ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் அடிப்பேன், எத்தனை அடிப்பேன்?
ஒரு அஞ்சு அடி.
அப்படியே அஞ்சு அடிப்பேன். நீ போ அங்கே, நீ காலைல வந்துட்டு வா. எந்தி.
அமைதியாக இருங்க.
நீ என்ன நம்பியிருக்க? அவன் பாட்டில் நம்பியிருக்கான். எப்படி பண்ணுறது? இப்போ உனக்கு சரக்கு அடித்தா தான் நல்லாயிருக்கும்னு மருத்துவத்தில் சொல்லுது. ஒரு நாளைக்கு ஒரு கோட்டராவது அடிக்காண்டமாடா?
இல்லை, அடிக்கிறது இல்லை.
ஏய் அடிக்கானா இல்லையா?
இல்லை, நான் விட்டு ஒரு இருபது நாள்.
மணி நாலரை மணி ஆகிடுதே, அதான் பார்த்தேன். நாலரை அஞ்சு மணி ஆகிடுது. இப்படி தண்ணி அடிச்சு அப்படி மிதந்து வரணும்ல. அப்படி இந்த மீன்களெல்லாம் அப்படி உள்ளே கிடக்க முடியாமல் தண்ணியில் மிதந்து கரையில் ஒதுங்கும்ல, அதை மாதிரி ஊருக்குள்ளே கிடக்க வீட்டுக்குள்ளே கிடக்காம போய் உள்ளே தண்ணி அடிச்சு அப்படியே வரும் கிருன்னு. தண்ணி அடிக்கிறவனுக்கெல்லாம் உயிர் அணுக்கள் சக்தி அழிஞ்சு போயிடும் தெரியுமா? அவன் பொண்டாட்டியை நிம்மதியாக வச்சுக்கிட முடியாத மனுஷனாக மாறி போயிடுவான். பின்ன அவன்கிட்ட கிடந்து சண்டை போடுவான். சண்டை போட்டோன்னு எனக்கு நிம்மதியே இல்லை, செய்வனை வச்சான். எங்கே செய்வனை வச்சான்? டாஸ்மாக்கை குடிச்சிட்டு நாய் அழிஞ்சு போய் கிடக்கும்போது செய்வன் எதுக்கு ஏன் வைக்கணும்? உண்மையா இல்லையா? நம்ம சொன்னால் எவன்பா கேட்கான். கால் வந்துட்டு வா. இவர் ஐயா இப்போ என்ன செய்யணும்?
ஐயா நீங்கள் தான் காப்பாற்றணும் போல எனக்கு.
ம்
பொண்டாட்டி பிள்ளைய சேர்த்து வைக்கணும்.
பொண்டாட்டி பிள்ளையை சேர்த்து வைக்கணுமா? ஒரு நாளைக்கு ஒரு ஃபுல் அடி அவன் பொண்டாட்டியை சேர்த்து வைப்பான். அவன் இப்போ எங்கே இருக்கா?
உங்கள் அம்மா வீட்டில் இருக்கு.
அவங்க அம்மா வீட்டில் இருக்கு.
நீ அங்கே போய் இருக்க வேண்டியதானே? நடை ஏற்ற மாட்டாங்க தெரியுமில்ல உனக்கு?
தாலியை கழட்டி போட்டுருக்கு.
தாலியை கலத்தி போட்டுருச்சு. இப்போ உன் ம என்ன திருட்டு மொழி முடிக்க?
இல்லை, சசிகுமார்.
உன் பேர் என்ன பேர்? மூவேழு இருபத்தி ஒரு நாட்கள் இவனுக்கு அவகாசம். இருபத்தி ஒரு நாள் கழித்து இவனை கூட்டு வரணும். அந்த இருபத்தி ஒரு நாள் கழித்து வரக்கூடிய வேளை வெள்ளியோ அல்லது பௌர்ணமியாகவோ இருந்து கூட்டு வந்த பிறகு அன்னைக்கு என்கிட்ட இவன் சத்தியம் பண்ணிட்டு போகணும். அதுக்கு பிறகு தான் இவன் பொண்டாட்டி பிள்ளை வரும். அப்படி இல்லைன்னா பிளாட்ஃபாரத்தில் இன்னொருத்தன் வெளிக்கிருந்து வச்சுருப்பான், அது பக்கத்தில் தலை வச்சு இவன் படுத்திருப்பான். நடக்கும், எழுதி வச்சுக்கோ. கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு நடக்கும். ஆமாம், பொய் சொல்ல மாட்டேன் நான், உண்மையை சொல்லக்கூடிய பார்த்தியா? திருந்து, இன்னையிலேருந்து திருந்து, இதுதான் உனக்கு மருந்து, வெற்றியாகுவாய். நல்லாக்கி தரேன், உன்னை திருத்தி தரேன் போ.
கடையும் ரொம்ப பிரச்சனை.
என்னம்மா ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க? இருபத்தோரு நாள் கழிச்சு தான் அவனுக்கு கதை நடக்கும். போ, அடுத்து பேசுவோம் போங்க. அதே திருவாரூர் எல்லை பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது. நீங்கள் போங்க, போ. தாய் மனம் பேதலிச்சு நிற்கி பெத்த பிள்ளை பித்தானால் பெத்த நெஞ்சம் என்ன செய்யும்?
வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கடுக்குது ஐயா.
வேண்டாம், பொறுமையோடு இரு, எல்லாம் தர தரேன், நல்லா வேறு வாங்கி தரேன்.
காசு பணம் நிறையா கொடுத்துட்டு வெளியில் ஏமாந்து நிற்கிறேன் ஐயா. தான் சரி சரி.
அடுத்த உத்தரவில் பேசுவோம். இன்று இவ்வளவு தான் மகளே. போ. பிள்ளை எங்கே இருக்கு?
துபாயில் இருக்காங்க.
என்ன செய்யணும்?
அது அங்கேயும் தண்ணி அடிச்சிட்டு வேலை.
கால் வந்துட்டு வா. நீரோடும் வைகையிலே கூறாடுமானே, பிராந்தி நீரோடும் வைகையிலே. இன்னொரு கால் வந்துட்டு வா.
காலைல பார்க்கணும்.
ஊருக்கு வெளியே தான் கூப்பிடுவாங்க, நீங்க போங்க. அப்ப நீங்க கூட கூட்டு வந்திருக்கணுமா?
என்னப்பா என்னப்பா
உங்க பொண்ணு கூட கூட்டு வரலையா? அப்ப மறுபடியும் பார்க்கணுமா? உங்களுக்கு
அது நடக்காது, போமா இருந்தார. ஆ தனியாக பார்த்துருவாக்கா, சந்தோஷமாக பார்ப்பாக்கா.
பாருங்க போங்க.
உன் மகனை போய் நான் பார்த்தேன். அங்கே வேலைக்கு போன இடத்துல அவன் ஒழுங்காக இருக்காமல் இரவு பகல் பார்க்காம சுற்றிக்கிட்டு இருக்கான். அவனை சீக்கிரமாக ஒன்று ஊருக்கு அனுப்புவாங்க, இல்லைன்னா சவுக்கடியில் செயற்குள்ளதுக்கு போடுவாங்க. இப்படி நிலைமையில் அவன் உட்கார்ந்துருக்கான். அவனை காப்பாற்றணுங்கிற ஊருக்கு வர வச்சிருந்தேன், அதான் நல்லது. ஜெயிலில் மாட்டிக்கிட்டோன்னா பதினோரு வருஷம் உள்ளே போட்டுருவாங்க. கால் வந்துட்டு வா. நம்ம நாட்டு சட்டத்துக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் இருக்கு நிறைய இருக்கா இல்லையா? அயல்நாட்டுக்கு போகிறது பெருசு இல்லைம்மா, அந்த சட்டங்களை மதித்து நடப்பது தான் பெருசு. கொஞ்சம் கண்ணை மூடி, உன் பிள்ளையை நான் காப்பாற்றி தரேன். கண்ணை முடிக்கா. கருப்பசாமிக்கு ஐயா. கடல் கடந்து சென்று அவன் கால்களை திருத்து மதியை மறைத்து. இந்தா ஏற்கனவே ஒரு தரம் வார்னிங் பண்ணியிருக்காங்க போலீஸில் அங்கே உள்ளவங்க, புரியுதா? ஆ ஆமாம், மாற்றி தரேன், தைரியமாக இருப்போம்.
ஒரு வீடு ஒன்று வித்தையா ரொம்ப கடனாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த கையில் பணம் தந்திருக்கேன் பார்த்தியா, கடனை தீர்த்துக்கா, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? வாயா. வெளிநாடு சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருக்கு? வெளிநாடு
வெளிநாட்டில் என் பேரனுக்கு வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது அட்மிஷன், அதுக்காக.
உடனே பண்ணிடுவோம், ஏன் கவலைப்படுறேன்? கால் வந்துட்டு வாங்கோ. அண்ணாச்சி, உங்கள் மனசை அங்கே கொடுக்கலையே,
காலு வலி.
அது எனக்கு தேவையில்லை. நீங்கள் குனியவே வேண்டாண்ணே, உங்கள் மனசை கொடுங்க முதல்ல அங்கே. என்ன வேணுமா வேண்டாமா?
பேக் ஓரம் வாங்க. எப்படி வச்சிருங்க.
கல்வி சம்பந்தமாக அவனுக்கு கேட்டிருக்கலாம்ல, அதானே?
ஆமாம் ஆமாம், வெயிட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது.
எஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பதினேழு நாளைக்குள்ளே தம்பி சக்சன் ஆகிடுதான். அவனை அனுப்புறதுக்கு வேண்டிய ஏற்பாடை நான் பண்ணி தந்துடுறேன்.
வீட்லேயும் குழப்பமா இருக்கும்.
முதல்ல அவன் விஷயத்தை மட்டுமே பார்ப்போம், அடுத்து குழப்பத்தை நாம் தீர்ப்போம்.
ஓகே.
வெற்றி அடைந்துவார்கள். போங்க. குடும்பத்தோடு வந்தவங்க யாருப்பா? கணவன், மனைவி, குழந்தை. அவங்க கேட்குற வரத்தை கூடுறான் அப்படின்னு சொல்லியிருக்கு. வயிற்றுக்குள்ளே ஒரு வீக்கம் இருக்குது, என்னென்னு கேட்போம். கால் வந்துட்டு வாப்பா. தம்பி இங்கே வா. யார் இந்த குட்டி? உன் பேர் என்ன? பேசுவாளா?
பேச
உன் பேர் என்னம்மா? ஏய் சொக்கி, உன் பேர் என்ன? எத்தனை வயசாச்சு?
ஆறு சார்.
தெரப்பிகளுக்கு போய்கிட்டு இருக்கீங்களா? கொஞ்சம் அங்கிட்டு போங்க. நீங்கள் கேட்போம், அவளை பற்றி சாமிகிட்ட கேட்போம். வா.
ஒன்னே கால் வருஷம் ஆகும் இந்த பிள்ளை பேசுறதுக்கு. பேசி நலமுடன் இருப்பாள், சிறப்பாக நடக்கும். அதிசயம் இந்த பிள்ளை பேசுகிறது, புரியுதா? ஒன்னே கால் வருஷத்தில் பேச வச்சுட்டாரு. மெல்ல மெல்ல நிறந்து வாய் திறக்க ஆரம்பிப்பாள். கால் வந்துட்டு வாங்க எல்லாரும். கேளாய் மகனே, இந்த பிள்ளை ஆறாவது மாதமாக வயிற்றில் இருக்கும் பொழுது குரோம்சங்கள் பற்றி டெஸ்ட் எடுத்தீங்களா?
இல்லை, போன் பேக் போன் முதுகெலும்பு இதுவாக இருக்கான்னு டெஸ்ட் பண்ணாங்க.
அதில் குரோம்சங்களை பற்றி வரலையா?
அது அப்புறம் நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஏதோ கொஞ்சம் இதுவாக இருக்குன்னாங்க, அப்புறம் நார்மலாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, அது வந்து சரியாக சொல்லலை.
ம்.
மரபணுக்களில் வந்து இருபத்தஞ்சி பாயிண்ட் வந்து குறைஞ்சிருக்கு, புரியுதா? உங்களுக்கு சரியான ரிப்போர்ட் கொடுக்கல. அதை இவ்வளோ மாதத்துக்கு பிறகு இதை ஒன்றும் செய்ய முடியாங்கிறதுக்காக உங்களை சமாதானப்படுத்தி ஏமாற்றிட்டாங்க.
ம்.
இதுதான் விஷயம். கால் வந்துட்டுவாங்க. இப்போ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். அந்த மரபணுக்களுடைய தன்மை மெல்ல மெல்ல வளர்ச்சி அடையிறதுக்கு ஒன்றே கால் வருஷம் இருக்குது. அது வளர்ச்சியாக உணர்வுகள் கூடும், கற்புலன்கள் நீங்கும், வாய்ப்புலன் பேசும். இந்தா கருப்பசாமிக்கு சேர்ந்து வாங்க, சிந்தாம வாங்க, வெற்றி உண்டு. காப்பாற்றி தரேன், காப்பாற்றி தரேன். சரி சார்,
வேலைக்கு வேலை வாய்ப்பு
என்ன வேலை பார்க்குறீங்க?
ஐடியில் இருந்தேன், அப்புறம் வேலை அமையல.
வேறு சப்ஜெக்ட் நடக்கும் நடக்கும் வேறு வேலைக்கு தான் போகணும். கம்பெனி சரியில்லை. சரி, ஓகே பண்ணித்தரேன். கருப்பசாமிக்கு அதே திருவாரூர் எல்லை திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? திருமணம் பிள்ளைகளுக்கு யாருக்கா திருமணம் நடக்கணும்னு கேட்டு வந்தீங்களா? திருமணம் தனக்குன்னு நினச்சிக்கிட்டு தாத்தா உள்ள வரணுன்ட்டார்.
திருமணம்.
யாருக்கு?
பையனுக்கு.
கால் வந்துட்டு வா. பத்திரத்தை வச்சுருக்கான். என்னுடைய பத்திரத்தில் ஒரு மாற்றம் இருக்குன்னு ஒரு ஆள் சொல்றாரு. என்னப்பா இடப்பத்திரமா?
முன்ன தள்ளி உட்காருங்க.
பத்திர பத்திரத்தில் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்லி குழம்புறாங்களா? யாரு? டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் சொந்தம் யாருக்காக வந்திருக்கீங்களா? அதாவது சரி வருமா? இல்லை.
பையன் ரொம்ப பயந்த சுபாவமாக கொஞ்சம்.
உன்னுடைய வீட்டுக்குள்ளே நான் போய் பார்த்தேன். மனநிலைகளால் பாதிக்கப்பட்ட ஒரு மகன் சரியான வேளைகளில் உணவு உண்ணாமலும் சரியான நேரங்களில் தூங்க முடியாமலும் முன்னுக்கு பின் முரண்பாடான வார்த்தை பேசக்கூடியவனாகவும் மனம் பாதிக்கப்பட்டு இருக்கிறான்.
ம்.
அந்த மகனை திருப்பி எழுப்பி தர முடியுமா கருப்பசாமி அப்படின்னு கேட்குறேன்.
அது வந்து
கால் வந்துட்டு வா. ஆட வேண்டும். விவசாய இடம் யார் வச்சுக்கா? விவசாய இடங்கள் வாங்க. உங்கள் பத்திரங்கள்லாம் எங்கே இருக்குது? பத்திரங்கள்லாம் எங்கே இருக்குது? சரி சரி.
சின்ன பையன் வெளிநாட்டில் இருக்கான். கொஞ்சம் உயிர் பயமாக பயப்படுறான். யாரோ நம்ம நக்கார் பண்ண வர மாதிரி அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மூணு.
உன் பிள்ளைகள் ரெண்டு பேருக்குமே மனநிலைகள் பாதிக்கிருக்காங்க.
ம்.
ரெண்டுரையும் காப்பாற்றி தரேன், மனநிலைகளை சரியாக்கி தரேன். இந்த அப்படி வெற்றி ஆகிக்குவா. மூன்று முறை வா.
சரி
சாதாரண நினைச்சிடாத, மூன்று முறை வந்துரு, வெற்றி ஆகி தரேன்.
சரி சரி சார்.
அப்படி போகலாம். கால் வந்துட்டு வரலாம். என்னய்யா? ஆ ஓகே. சான்றுகள் சர்டிஃபிகேட்டு சம்மந்தமாக யாரோ குழப்புறாங்களே, யார் யாரு?
வெள்ளாமை வெள்ளாமை சரியில்லை, புள்ள தான் சரியில்லை.
என்னய்யா வேணும்?
மூணு மாதத்துக்கு முன்னாடி வந்தேன்.
ஆ
வந்துட்டு போகணும்னு சொன்னீங்க. நெஞ்சில் நுரையீரல் சம்மந்தமாக கொஞ்சம் இழுப்பு நிற்கலை.
கண்ணை மூடுங்க. பராசக்தி எந்திரிச்சு போ. கண்ணை மூடுங்க கொஞ்சம். அண்ணாச்சி சைவன இவன கோளாறு ஒன்றும் கிடையாது. வெள்ளாமல் விளையாமல் இருக்கிறதுக்கு அந்த மண்ணுடைய வளம் தெரிந்து போச்சு. இந்தா இந்த கனி அங்கே போடு, உன்னுடைய விவசாயம் பெருகும். ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். ஆயுளுக்கு கண்டமில்லாமல் காப்பாற்றுற வெற்றி கிடைக்கும். போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு நாமக்கல்.
நீங்க அப்படி போய் உட்காருங்க. அடுத்த உத்தரவு.